வணக்கம். அனைத்து இந்திய பத்திரிகை ஆசிரியர் மற்றும் வெளியீட்டாளர் சங்கத்தின் தலைவர் ராஜேந்திரன். தற்பொழுது instagram, ஃபேஸ்புக் இவைகளெல்லாம் விளம்பரம் தந்து சைபர் கிரைம் குற்றவாளிகள் பொதுமக்களிடத்திலையும் பாமர மக்களிடத்திலையும் படித்த இளைஞர்களும் ஏமாறுகிறார்கள். எப்படி இவர்கள் ஏமாற்றுவது என்று கற்றுக்கொண்டு விதவிதமாக ஏமாற்று வேலையில் ஈடுபட்டுள்ளனர். இது காவல்துறைக்கு புகார் வந்தால் உடனடியாக இந்த புகார்களை விசாரித்து அவர்கள் அந்த நெட்வொர்க் எங்கிருந்து வேலை செய்கிறார்கள் என்று கூண்டோடு அழிக்க வேண்டும். இதற்கு மத்திய அரசு ஒரு சட்டத்தை இயற்ற வேண்டும். நம்ம வந்து ஒவ்வொரு தொலைக்காட்சியிலும் இது போன்ற செய்திகளை ஒளிபரப்புகிறார்கள். ஆனால் மக்கள் எதையுமே காதில் வாங்குவதில்லை. மக்கள் ஏமாந்துவிட்டு திருப்பியும் காவல்துறைக்கிட்ட தான் போகிறாங்க. காரணம், அவேர்னஸ் இன்னும் அதிகமாக இதை மக்களிடத்தை கொண்டு செல்ல வேண்டும். இதையெல்லாம் திருப்பி திருப்பி இன்றைக்கு ஒரு நிகழ்ச்சி நடக்குது என்றால் தொலைக்காட்சிகள் நான்கு நாட்களுக்கு ஒரே செய்தியை போடுகிறார்கள். ஆனால் இந்த அவேர்னஸ் செய்தியை எவரும் திரும்ப திரும்ப போடுவதில்லை. காரணம், யார் ஏமாந்தான்னா மக்களுக்காக தொலைக்காட்சி கிடையாது. தொலைக்காட்சி என்பது யாருக்கிட்டையாவது பணத்தை வாங்கினா அந்த செய்தியே போட வேண்டியது. இது வந்து இப்படியே இது போனால் மக்களை ஒரு நாளைக்கு திரும்பி பார்க்க நேரிடும். அதனால் தொலைக்காட்சியும் அதுக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி தினமும் வந்து இந்த அவேர்னஸை கிரியேட் பண்ணி இந்த அவேர்னஸ் சொல்லணும் மக்களுக்கு. மக்கள் எதுவுமே புரிஞ்சுக்கல புரிஞ்சிக்கல ஏன்னா படித்தவர்களும் அப்படித்தான் இருக்கிறார்கள். ஒருவன் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும் என்று பணம் வாங்கிட்டு, இல்லை நான் உங்களுக்கு வந்து ஜிஎஸ்டி போடணும் அதுக்கு பணம் அனுப்புங்க, பணம் அனுப்புங்கன்னு சொல்லும் போதே இவர்கள் வந்து தெளிவாகணுமா வேணாமா? பணத்தை கொடுத்து ஏமாந்துட்டு திருப்பி எங்கள் பணம் போச்சு, நான் பத்தாயிரம் கட்டிட்டேன் இருபதாயிரம் கட்டிட்டேன்னா இது காவல்துறை எப்படி நடவடிக்கை எடுக்கும்? அவன் எங்கேயோ உட்காந்து நெட்வொர்க் பண்ணுறான். நீ அவேர்னஸ் உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் பணத்தை கொடுத்துருக்க மாட்டீங்கள. அப்போ தொலைக்காட்சியை நீங்கள் பார்க்குறீங்களா இல்லையானே தெரியல. இந்த இது ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் தான். நீங்கள் அனைவரும் இதை பார்த்து இது போன்ற சைபர் கிரைம் குற்றவாளி இடத்தில் யாரும் ஏமாற வேண்டாம் என்பதை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.